எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, காணாமல் போன பொருளை கண்டுபிடிப்பதற்கான முறை. அதை வந்து மை போட்டு பார்க்கணும். கிராமப்புறங்களில் நீங்கள் கேட்டிங்கன்னா காணாமல் போன பொருளை வந்து மை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு முறை. இந்த முறை வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட கால அளவு இருக்குது. அந்த பொருள் வந்து எப்பவுமே பொருட்களுடைய தன்மையில் ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. ஒரு பொருள் எடுத்தவனுடைய கையில் இருக்க வரைக்கும் அதை வந்து நாம் தேடி எடுக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறது, அதற்கான விளைவுகளை செய்வது மிக மிக எளிது. அதை விடுத்து அந்த பொருள் வந்து வேற ஒரு இடம் வந்து உருமாறி, இப்போ வந்து ஒரு நகை எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த நகை வந்து எப்போது பணமாக மாறுகிறதோ, எடுக்கிறவங்க வந்து ஒரு நகையை எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அதை வந்து பணமாக மாற்றிட்டாங்க அப்படின்னா எடுத்தவனை குறிகாட்டாது. இதில் இது ஒரு சிக்கல் இருக்குது. அப்போ அந்த பொருளினுடைய தன்மையை பொறுத்து அந்த பொருளை யார் எடுத்தாங்க, எங்கே வச்சுருக்காங்கன்னு சொல்ல முடியுமே தவிர அந்த பொருள் நமக்கு திருக்கி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதுல எந்த விதமான உத்தரவாதமும் இதில் கிடையாது. அவங்க யாருன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம், அவங்களுக்கு உண்டான தவறுகளையும் தண்டனைகளையும் நாம் கொடுக்கலாம். இதுக்கு வந்து மந்திரம், இதுக்கு வந்து அஞ்சனாதேவின்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சனாதேவியினுடைய மந்திரத்தை வழிபாட்டு முறைகளை வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மந்திரங்கள் தான் எப்பயுமே ஒரு மை வேலை செய்யணும் அப்படின்னா அங்கே மந்திர பிரயோகம்னு ஒன்று இருக்கணுங்க. மந்திர பிரயோகம் இருந்தால் தான் அந்த மையினுடைய தன்மையை நீங்கள் வந்து முழுமையாக பெறவும் அல்லது அதை வந்து பயன்படுத்தவும் உங்களுக்கு முடியும். வெறுமனை வந்து ஒரு மையை செஞ்சு வச்சுக்கிட்டா அது வேலை செய்யாது. அதற்கான மந்திரங்கள் சரியாக இருக்கணும். ஒரு ஆயிரத்தெட்டு உரு செய்து ஒரு ஒன்பது நாட்கள் அதை வந்து நீங்கள் உரு பண்ணி வச்சுருந்தா, அந்த மந்திர உருவேற்றம் பண்ணி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த மையை எடுத்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வெள்ளருக்கு சாரண வேறு, வெள்ளருக்கு வேறு, கீழாநெல்லி வேறு. இதை எடுத்து முறையாக காப்பு கட்டி எடுத்து அதை சாப நிவர்த்தி செய்து ஒரு காயை வச்சு தீயில வந்து கருக்கி ஒரு மண் சட்டி எடுத்து பருத்தி இலைச்சாறு, வேலிப்பருத்தியினுடைய சாறை வந்து தடவி காய வச்சு நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் அது கூட வந்து சிற்றாமனுக்கு எண்ணெயை நல்லா தடவி அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் கல்வத்தில் இட்டு இந்த ஆமணக்கு எண்ணெயை விட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு ஒரு ரெண்டு ஜாமம் ஆனதுக்கப்புறம் அதை வலிச்சு எடுத்து அதை ஒரு கொம்பு சிமில்ல பத்திரம் பண்ணி வச்சுட்டு அந்த அஞ்சனாதேவி மந்திரத்தை ஒன்பது நாட்கள் ஜெபித்து நீங்கள் உபயோகம் செய்தால் அது கூட வந்து இதை வந்து எதில் அப்படின்னா வெற்றிலையில் கொஞ்சம் தை ம மைய தடவி அதை விளக்கு ஒளியில் பார்க்கணும். விளக்கு ஒளியில் பார்த்தீங்க அப்படின்னா பாதாளம் முதல் வானமண்டலம் வரை அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சுலபமாக பார்க்க முடியும். இது அனுபவ முறை, இது செய்து பார்க்கக்கூடிய அனுபவ முறை. காணாமல் போர் எங்கே இருந்தாலும் சரி, அடுத்தவர் வந்து அதை எடுத்து அவர் எங்கே இருக்கிறது அப்படிங்கிற எல்லா விவரமும் இதன் மூலம் அறியலாம். இதன் மூலம் அறியலாம். இதற்கான மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் கிரீம் நமோ பகவதே அஞ்சனாதேவி மம வசம் குரு குரு ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை நல்லா எப்பயுமே நான் எல்லா பதிவுகள்லையும் நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒன்று அப்படின்னா, மந்திரம் தெரிஞ்சுக்குவாங்க, ஆனால் அந்த மந்திரத்தை எப்படி உச்சரிப்பது, அந்த மந்திரத்தை எப்படி உச்சரிப்பது அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு அழுத்தம் இல்லாமல் உச்சரிப்பாங்க. அந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் இல்லாமல் உச்சரித்து அதை வந்து செய்கிறதுனால அவங்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். அந்த அழுத்தம் தான் முக்கியம். இந்த மந்திரத்தை எவ்வித அழுத்தம் கொடுக்கணும், எந்த இடத்துல ஏற்றணும், எந்த இடத்துல இறக்கணும்னு தெரியணும். ஓம் கிரீம் நமோ பகவதே அஞ்சனாதேவி மம வசம் குரு குரு ஸ்வாஹா அப்படிங்கிற அந்த இம்மு வர்ற இடத்துல உள்ள அழுத்தங்களும் அந்த பகவதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த அந்த கரெக்டான ஒரு மாத்திரை அளவு, தமிழில் வந்து அதை சொல்லக்கூடிய அந்த மாத்திரை அளவுகள் வந்து சரியாக இருக்கணும். அப்படின்னா தான் அந்த மந்திரங்கள் வந்து செம்மையாக வேலை செய்யும். ஏதோ ஒரு மந்திரம் கொடுக்குறாங்க, அந்த மந்திரத்தை வச்சு நம்ம பேசலாம், ஓம் ஹரீம் நமோ பகவதே அஞ்சனாதேவி இப்படிங்கிற சொல்கிறதெல்லாம் இதாகுது. அந்த மந்திரத்தினுடைய அதிர்வுகள் எங்கே இருக்குது, அந்த மந்திரத்தினுடைய உயிர் எங்கே இருக்கிறது, மெய் எங்கே இருக்கிறது, அந்த உயிர் பொருள் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு நல்லபடியாக சொல்லணும். ஓம் கிரீம் நமோ பகவதே பகவதே அப்படிங்கிற அந்த அந்த ஏற்றம், அந்த ஏற்ற இறக்கங்கள் சரியாக இருக்கணும். பகவதே பகவதி அப்படின்னு சொல்ல, அது பகவதின்னு வந்தால் பகவதி அப்படிங்கிற அந்த தீயை வந்து நல்லா அழுத்தமாக இருக்கணும். பகவதே அப்படிங்கிற இடத்துலையும் அந்த அளவுகள் சரியாக வேலை செய்ய வேண்டும். அஞ்சனா, அஞ்சனை, அஞ்சனா, அஞ்சலை அப்படிங்கிறது அந்த எந்த அந்த எப்பயுமே அந்த புள்ளி வைத்த எழுத்துக்களுக்கு, அந்த மெய் எழுத்துக்களுக்கு, அதில் வந்து நம்ம அந்த உயிர் கொடுக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு நம்ம சரியான பதிவுகளை இட வேண்டும், சரியான வார்த்தை பிரயோகத்தில் வைக்கணும். ஓம் ஹ்ரீம் நமோ பகவதே அஞ்சனாதேவி மம வசம் குரு குரு ஸ்வாஹா அப்படிங்கிற வார்த்தையை தெல்ல தெளிவாக உச்சரித்து நீங்கள் எடுத்து வச்சு செஞ்சீங்க அப்படின்னா மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எங்கே இருந்தாலும் சரி தட்டி தூக்கிடலாம். மீண்டும் அடுத்து வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம்.